அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹெல்த்தியான அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு லட்டு பார்க்க போகிறோம். நமக்கு முடி கொட்டுதா, இந்த லட்டு சாப்பிடுங்க, ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். முடி கொட்டுறது கம்மியாகும், நம்மளோட எலும்பும் நல்லா ஸ்ட்ராங்காகும். நமக்கு வந்து நல்ல டேஸ்டான லட்டு. இந்த ஒரு லட்டு சாப்பிட்டாலே போதும். நீங்கள் ஒரு முப்பது நாள் சாப்பிட்டாலுமே உங்களுக்கு முடி கொட்டுறது கம்மியாகும். அவ்வளோ சூப்பரான ஒரு லட்டுங்க, செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம எதில் செஞ்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா அந்த லட்டு வந்து ஃப்ளாக்ஸ் சீடில் தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு ஆளி விதை எடுத்திருக்கேன். இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை சிம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இது லைட்டாக வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். இதோட பலன்கள் வந்து ரொம்ப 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 ஜாஸ்திங்க. இதுக்கு ஒரு வீடியோவே பத்தாது, அந்தளவுக்கு நிறைய பலன்கள் இருக்குது. இதில் Hair பேக் யூஸ் பண்ணுவாங்க, வெயிட் லாஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது தான் இந்த ஃப்ளாக்ஸீட் வந்து. பாருங்கள், லைட்டாக வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். மாற்றி வச்சிட்டேன். இங்கே பாருங்கள், இது இருக்குது, இது இருக்கட்டும். அதே கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் எடுத்திருக்கேன். இதே நம்ம லைட்டாக வெடிக்க ஆரம்பிச்சோன்னே நம்ம எடுத்துடலாம். லைட்டாக வெடிக்க ஆரம்பிச்சுன்னு எடுத்துங்க. அதுக்கு மேலே விட்டிங்க அப்படின்னா கசக்க ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது தனியாக வச்சுக்கோங்க, ஃப்ளாக்ஸீடோட வைக்க வேணாம். தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டேன். இப்போது கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ ரெண்டாவது டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். இப்போது மூணாவது டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். இவ்வளோ நெய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்தா கூட போதும், நல்லாயிருக்கும். ஆனால் பசங்கள்லாம் சாப்பிடணும் அப்படின்றதுக்காக நெய் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துருக்கேன். அப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் பாதாம் எடுத்திருக்கேன். இது சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து நிலக்கடலை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு நட்ஸ் சேர்த்துக்கணும், அவ்வளோதான். இதுவும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் காஞ்ச திராட்சை கூட எடுத்துக்கலாம். அது தனியாக வறுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ வறுபட்டுருச்சு. இது வந்து ஒரு தனியாக ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். நம்ம மாற்றிட்டேன். இப்போது இதே நெய்யிலேயே ஒரு பெரிய துண்டு தேங்காவை பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது தேங்காய் சேர்க்கறனால டேஸ்ட் செம்மையாக இருக்கும். நல்லா வறுபட்டுறணும். இங்கே பாருங்கள், லைட்டாக ப்ரௌன் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போது மிச்சம் இருக்க நெய்யில் பாதாம் பிசின் வந்து கா கப் எடுத்திருக்கேன். சின்ன சைஸ் இருக்குல்ல, அதை எடுத்துக்கோங்க. பெரிய சைஸ் எடுத்துனா உடச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சின்ன சைஸ்னே கடைகளில் கிடைக்கும். அது வந்து சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்துருச்சு.
இதுவும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது தான். பாதாம் பிசின் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஜிகர்தண்டா அதில் தான் சேர்த்து நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி லட்டுவோ நிறைய வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தான். மிச்சம் இருக்கிறதையும் நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். பாதி பாதியாக நான் பொரிச்சு எடுத்திருக்கேன். இதுக்காக தான் இந்த அளவுக்கு நம்ம நெய் சேர்த்தோம். இதுவும் பாருங்கள், நல்லா பலூன் மாதிரி இப்படி வந்துருச்சு. பெரிய சைஸ் பாருங்கள், பொரிஞ்சு வரவே இல்லை. அது லைட்டாக பொரிச்சு தனியாக எடுத்து வச்சுட்டேன். இது வந்து கொஞ்சம் நல்லாவே ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் தான் அரைக்கணும், சூட்டோடு அரைக்கக்கூடாது. ரெண்டுமே நல்லாவே ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். அரைக்கிறது எப்படி அரைக்கணும் அப்படின்னா விட்டு விட்டு தான் அரைக்கணும், பல்ஸ் மோடில் தான் அரைக்கணும். இப்போ மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். ரெண்டையுமே சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன், இதில் நம்ம சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துடலாம். இந்த பாதாம் பிசின் சேர்க்கறதுனால டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரெண்டையும் சேர்த்தாச்சு. பல்ஸ் மோடில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். ஒரு பாத்திரத்தில் நம்ம அரைச்சதை சேர்த்துடலாம். பாருங்கள், நான் பல்ஸ் மோடில் தான் அரைச்சேன். ரெண்டு மூணு தான் அரைச்சோன்னு இந்த மாதிரி வந்துருச்சு. நமக்கு வறுத்துருக்கோம் இல்லையா, அதெல்லாம் சீக்கிரம் அரைப்பட்டுரும். ரெண்டு மூணு தான் பல்ஸ் பண்ணாலே உங்களுக்கு வந்து அரைஞ்சிரும். இப்போ அதே மிக்ஸி ஜாரில் நம்ம நட்ஸு தேங்காய்லாம் வறுத்து வச்சுருந்தாலும் அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம கொஞ்சம் குறை குறைனே அரைச்சிட்டு வந்துடலாம். பல்ஸ் மோடில் அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் லட்டு வந்து. இதையும் நம்ம இதிலே சேர்த்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு பல்ஸ் மோடிலே அரைச்சிக்கோங்க. இங்கே பாருங்கள், பவுடரெல்லாம் ஆக்கவே இல்லை, பல்ஸ் மோடில் தான் அரைச்சிருக்கேன். தேங்காய் நம்ம வறுத்துருக்கோம் இல்லையா, சீக்கிரமே வறுபட்டுரும். இந்த மாதிரி தேங்காய் வறுத்து சேர்க்கறதுனால ரொம்ப நாள் வரைக்கும் இந்த லட்டு வந்து கெட்டு போகாது, நல்லாவே இருக்கும். இதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வறுத்து வச்சிருந்தாலும் வெள்ளை இல்லை, அதை வந்து அரைக்க வேண்டாம், அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது இப்படியே சாப்பிட்டாலுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டோம் இல்லையா, இது இப்போ இருக்கட்டும். இதில் நம்ம சர்க்கரை வந்து வெள்ளை சர்க்கரை சேர்க்க போகிறது கிடையாது, நம்ம வந்து வெல்லம் தான் எடுத்திருக்கோம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டோம், இது இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து வெல்லம் எடுத்திருக்கோம். ஒரு கப்னால் முந்நூறு கிராம் அளவுக்கு நான் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கா கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, அதுக்கு மேலே தண்ணி வேண்டாம். இது மூழ்கிற அளவுக்கு கூட தண்ணி வேணாம், கா கப் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது ஃபஸ்ட்டு இதை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கரைஞ்சிருச்சு, போதும். இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வடிகட்டி இன்னொரு பாத்திரத்தில் சேர்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வறுத்தோம்ல நெய்யில், அந்த நெய் கொஞ்சம் மிச்சம் இருக்கு இல்லையா, அதே நெய்லேயே நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். இந்த நெய் நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம், நம்ம லட்டுலேயே சேர்த்துடலாம்.
வடிகட்டி சேர்த்தாச்சு. ஒரு கொதி வந்து நமக்கு ஒரு கம்பி பதம் நமக்கு வரணும். இப்போ வந்து அடுப்பு வந்து நான் மீடியம் பண்ணிட்டேன். நமக்கு பதம் வந்து ஒரு கம்பி பதம் வரணும், வரட்டும். இப்போ வந்துருச்சு, செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் அடுப்பு சிம் பண்ணி வச்சிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நுரைச்சிட்டு வரும். நுரைச்சிட்டு வந்தாலே நமக்கு ஒரு கம்பி பதம் வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு கம்பி பதம் வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். சரிங்களா? ஒரு கம்பி பதம் வந்துருச்சு, போதும். இதுக்கு மேலே நம்ம வந்து விடக்கூடாது, அப்போ உங்களுக்கு கரெக்டாக வராது. இப்போ நம்ம அடுப்பை சிம் பண்ணிட்டோம் இல்லையா? சிம் பண்ணிவிட்டு நம்ம கலந்து வச்சுருந்தோம்ல, அதை இதில் சேர்த்துடலாம். இன்னும் அடுப்பு சிம்மில் தான் இருக்குது, அடுப்பு ஆஃப் பண்ணல, சிம்மில் வச்சுக்கோங்க. சேர்த்துட்டோம். இப்போ இதில் எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். கலந்து விட்டு அப்படியே பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும், அப்போ நம்ம எடுத்துடலாம். தண்ணி மட்டும் ஃபஸ்ட் ஜாஸ்தி சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வராது. அதனால் காக்கா பழக்கம் மட்டும் தண்ணி கரெக்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் கலந்து விட கலந்து அப்படியே பாத்திரத்தை ஒட்டாமல் வரும். அதான் நமக்கு கரெக்டான பதம். இங்கே பாருங்கள், அப்படியே பாத்திரத்தை ஒட்டாமல் வருது பாருங்கள். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டேன். இப்போது நல்லாவே சூடாக இருக்கும். இப்போ நம்மளால் லட்டு பிடிக்க முடியாது. இது லைட்டாக கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்ததுன்னா நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப ஆற விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தூள் தூள் ஆயிரும். அதனால் கை பொறுக்கிற சூடு வந்ததுனே நம்ம வந்து லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடணும். இப்போ பரப்பி விட்டுக்கலாம், சீக்கிரமாக கொஞ்சம் ஆறும் அப்படின்றதுக்காக. ரொம்ப மட்டும் ஆற விட்டுறாதீங்க. இப்போ பாருங்கள், ஆறிடுச்சு, கை பொறுக்கிற சூடு இருக்குது. இப்போ வந்து நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இதை நீங்கள் பர்ஃபி மாதிரி கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், லட்டு பிடிக்க ஈஸியாக வருது, கஷ்டமே இல்லை. ஈஸியாக லட்டு பிடிச்சிடலாம். அதில் நம்ம ஏலக்காய் தூள் எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நம்ம தேங்காய் சேர்த்துருக்கோம், நட்ஸ் சேர்த்துருக்கோம், இதுவே நல்ல வாசனையாக தான் இருக்கும். அதனால் வந்து நான் ஏலக்காய் பொடி எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், லட்டு பிடிச்சிட்டோம். ஈஸியாக லட்டு பிடிக்கணும், ரொம்ப கஷ்டமே இருக்காது. செம்ம டேஸ்ட்டான அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு லட்டு ட்ரை பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக சூப்பராகவே இருக்கும் டேஸ்ட்டு. பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அந்தளவுக்கு டேஸ்ட்டான ஒரு லட்டு தான். அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு லட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாத இந்த வீடியோ நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. அதே மாதிரி நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.